ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. இன்றைக்கி நாம் பலாப்பழத்தை வச்சு ஒரு செம்ம டேஸ்டான அடை ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி பால்வாடி சத்து மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சத்து மாவு இல்லைன்னா அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா ரவை கூட யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பலாப்பழத்தை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பலாப்பழம் இப்போவே ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குதுங்க. இந்த பழத்தில் அடை பண்ணி சாப்பிடும்போது அந்த அடையுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்க போகுது. இந்த இனிப்பான பழத்தை திகட்ட திகட்ட சாப்பிட்டதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்க பழத்தில் அல்வாவும் அடையும் பண்ண போகிறேன். இந்த பழத்தோட கொட்டையை குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இனி வாங்க அடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருந்த அஞ்சு பலாப்பழத்தை எடுத்துக்குவோம். அரைக்கிறதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுட்ரு இல்லைன்னா மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதும் ஒரு அகலமான பவுலில் கொட்டிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவு சத்து மாவு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சத்து மாவு இல்லைன்னா அரிசி மாவு இல்லைன்னா மிக்சியில் அரைச்ச ரவை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு துருவன தேங்காய், அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம், ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பலாப்பழத்தை அரைச்சி சேர்த்துருக்கோம், ப்ளஸ் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். ஸோ இதுவே நல்லா குலைவாக வரும், தண்ணி சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சால் போதும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி நாம் அடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடையை வேக வைக்கிறதுக்காக இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இட்லி தட்டோட குழிக்களவாக கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி தட்டில் வச்சு லைட்டாக பரத்தி விடுங்க. இந்த அடையை வாழை இலைக்குள்ளேயும் வச்சு வேக வைக்கலாம். அது இன்னுமே ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இலை அடை எப்படி பண்ணணுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி எல்லா அடையும் ரெடி பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே வெந்துடும். ஸோ அந்த டைமில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் எடுத்துக்கோங்க. என்னோடய பையனுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகுது. ஸோ டைரெக்டாக அவனுக்கு பலாப்பழத்தை கொடுக்க முடியல. அவனோட சத்து மாவுலேயே பலாப்பழத்தை மிக்ஸ் பண்ணி அடை பண்ணி கொடுக்கும்போது அவன் நல்லாவே விரும்பி சாப்பிடுவான். இதே மாதிரி உங்கள் குழந்தைக்கும் பலாப்பழத்தை சத்து மாவு கூட மிக்ஸ் பண்ணி அடை பண்ணி கொடுங்க. உங்கள் குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. சத்து மாவு இல்லைன்னா அரிசி மாவோ ரவையோ சேர்த்துக்கோங்க. இந்த பலாப்பழ சத்து மாவு அடையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.